Hello guys, welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் வாழைக்கட்டெல்லாம் அதிகமாக வளர்ந்துட்டுன்னு சொல்லி வாழைக்கட்டை அறுக்க போயிருந்தேன் காட்டுக்கு. அங்கே போனப்போ தான் பார்த்தேன் ஒரு கட்டைக்கு வந்து குருத்து நோய் விழுந்திருக்குன்னு. இந்த பாருங்கள், இப்போ நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த குருத்து நோய் எப்படி வந்து ஒரு புழு தான். அந்த குருத்து நோய் வந்து அந்த புழு தான் கட்டையை ஃபுல்லாக பெரிய கட்டை இதை அறுத்து கொன்னுடுச்சு. வேர் வரைக்குமே அடிச்சிட்டு போயிடுச்சு. பாருங்கள், இப்போ வந்து இந்த மேலே இருக்கிறத ரிமூவ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே அடித்து அறுத்து அப்படியே பாருங்கள். இப்போ காட்டுறேன், அங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே புழு அடிச்சிருச்சு. இப்படி அடிச்சுக்கிட்டு வேர் வரைக்கும் போயிடுச்சு. இது என்ன பயம்னா, இன்னும் இருக்கிற கட்டைங்களுக்கெல்லாம் அதிகமாக பரவறதுக்குள்ளே அதை தடுக்கணும். அதுதான் எப்படின்னு ஒரு அக்ரி, அதாவது அக்ரிகிட்ட கேட்டிருக்கோம். அது அவர் வந்து கால் பண்ணுறேன்னு இருக்காரு. அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும்னு சொல்கிறேன்னு இருக்காரு. அது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இதுக்கு என்ன மருந்து இருந்தது எதுக்கு அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம். இது ஃபுல்லாகவே எப்படி இந்த அளவுக்கு பாதிச்சுன்னு தெரியல. ஒரு கட்டைக்கு தான், இது ஒரு கட்டைக்கு தான் இந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, வேறு எதுக்கும் இல்லை. கஷ்டப்பட்டு அவன் அவன் காட்டில் விவசாயம் செஞ்சால் அதில் வராத நோயெல்லாம் எப்படி எப்படியோ வருது. இதுக்குன்னு செலவு பண்ண அமௌண்ட்டு ஏகப்பட்ட அமௌண்ட் செலவு பண்ணி கடைசியில் பாருங்கள் எந்த அளவுக்கு புழு அடித்து அதை இது பண்ணி வச்சுருக்குன்னு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை இதெல்லாம். இது ஒரு கட்டையோடு போயிட்டா பரவாயில்ல, ஆனால் இது எல்லாத்துக்கும் பரவிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சடனாக பரவி இருக்கும். எங்கள் பக்கத்து காட்டில் கூட ஒரு 200 கட்டைக்கு மேலே இந்த மாதிரி குருத்து நோய் வந்து இறந்து எல்லாம் செத்துருச்சு பாதி கட்டை. பார்க்கலாம் என்ன பண்ணுறது. இந்த மாதிரி ஃபுல்லாக குருத்து நோயாக வந்துருமா என்னவோ, எனக்கு பெரிய பயமாக இருக்குது. இந்த மாதிரி எதுவும் வராமல் தடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.